பகவதி தேவி பர்வத தேவி பழமிகு தேவி துர்க்கையளே ஜெகமது யாவும் ஜெய ஜெயவெனவே சங்கரி உன்னை பாடிடுமே. கனகன தக தக பசபசவெனவே தளித்திடு ஜோதி ஆனவளே ரோக நிவாரணி சோக நிவாரணி தப நிவாரணி ஜெய துர்கா. தண்டினி தேவி தட்சிணி தேவி கட்கினி தேவி துர்க்கையளே தந்தன தான தன தன தான தாண்டவ நடன ஈஸ்வரியே. முண்டினி தேவி முனையொளி சூழி முனிவர்கள் தேவி மணித்தேளி ரோக நிவாரணி சோக நிவாரணி தப நிவாரணி ஜெய துர்கா. காளினி நீயே காமினி நீயே கார்த்திகை நீயே துர்க்கையளே நீலினி நீயே நீதினி நீயே நிர்நிதி நீயே நீர் ஒளியே. மாலினி நீயே மாதினி நீயே மாதவி நீயே மான்விழியே ரோக நிவாரணி சோக நிவாரணி தப நிவாரணி ஜெய துர்கா. நாரணி மாயே நான்முகன் தாயே நாகினியாயே துர்க்கையளே ஊரணி மாயை ஊற்றணி தாயே ஊர்த்துவையாயே ஊர்வொளியே. காரணி மாயே காருணி தாயே கானகமாயே காசினியே ரோக நிவாரணி சோக நிவாரணி தப நிவாரணி ஜெய துர்கா. திருமகளானாய் கலைமகளானாய் மலைமகளானாய் துர்க்கையளே பெருநிதியானாய் பேரறிவானாய் பெருவழியானாய் பெண்மயளே. நறுமலரானாய் நல்லவளானாய் நந்தினியானாய் நங்கையளே ரோக நிவாரணி சோக நிவாரணி தப நிவாரணி ஜெய துர்கா. வேதமும் நீயே வேதியல் நீயே வேகமும் நீயே துர்க்கையளே நாதமும் நீயே நாற்றிசை நீயே நாணமும் நீயே நாயகியே. மாதமும் நீயே மாதவம் நீயே மானமும் நீயே மாயவளே ரோக நிவாரணி சோக நிவாரணி தப நிவாரணி ஜெய துர்கா.
கோவுரை ஜோதி கோமள ஜோதி கோமதி ஜோதி துர்க்கையளே. நாவுரை ஜோதி நாற்றிசை ஜோதி நாட்டிய ஜோதி நாச்சியளே. பூவுரை ஜோதி பூரண ஜோதி பூதனர் ஜோதி பூரணையே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தப நிவாரணி ஜெய துர்கா. ஜெய ஜெய சைல புத்திரி பிரம்ம சாரணி சந்திர கண்டினியே. ஜெய ஜெய ஜூஸ் மாண்டினி ஸ்கந்த மாதினி காத்யாயானவளே. ஜெய ஜெய கால ராத்திரி கௌரி சித்திகா ஸ்ரீநவ துர்க்கையளே. ரோக நிவாரணி சோக நிவாரணி தாப நிவாரணி ஜெய துர்கா.
இந்த பாடலை செவ்வாய்க்கிழமை காலையிலும் அஷ்டமி தினத்திலும் படித்தால் நற்பலன்களை அடையலாம். நோயாளிகளின் ரோக நிவாரணத்திற்காக மற்றவர்கள் அவர்கள் அருகில் இருந்தும் படிக்கலாம். தேவியின் சந்நிதியிலோ திருவிளக்கின் முன்போ படிக்கலாம். அதாவது வீட்டில் வந்து உடம்புக்கு முடியாதவங்க இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து அவங்களால ரொம்ப முடியாதவங்க இருப்பாங்க. அவங்க பக்கத்தில் இந்த ரோக நிவாரண அஷ்டகத்தை வந்து படித்தோன்னா அவங்களுக்கு விரைவில் நோய் குணமாயிரும். அது மட்டும் இல்லை, உங்களால் படிக்க முடியலை அப்படின்னா செல்லுலையோ இதுலையோ நீங்கள் போட்டு இந்த பாடலை போட்டு அவங்க பக்கத்தில் வச்சிங்கன்னா அவங்களுக்கு நோய் வந்து விரைவில் குணமடையும். அதாவது இது வந்து ரோக நிவாரண அஷ்டகம் இதோட பேர். நம்ம உடம்புல உள்ள வியாதியை குறைச்சி நோயிலிருந்து நம்மளை விடுவிக்கிற ஒரு நல்ல அஷ்டகம் துர்க்கையம்மனோட அஷ்டகம். அதனால் அனைவரும் இந்த ரோக நிவாரண அஷ்டகத்தை படித்து கேட்டு நோயிலிருந்து விடுபடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் துர்க்கையம்மன் அருள் கிடைக்கட்டும். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. நன்றி, வணக்கம்.